வீடு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வீட்டிலே அவர்கள் வாழலாம், அவ்வளவுதான். ஆனால் அந்த வீட்டிற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. காணி உரிமை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த உரிமை அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் வாழலாம், வாழ்ந்து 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 சாகலாம், அதோட சரி. எங்களுடைய முதலாவது கோரிக்கை என்னவென்றால், அவர்களுக்கு 200 வருடங்களாக வாழ்கிறார்கள், 7 தலைமுறைகளாக வாழ்கிறார்கள். இலங்கையினுடைய தேயிலை பொருளாதாரத்தை அதிகமாக அவர் முதுகெலும்பு அடித்து அவர்கள் செயல்படுத்தக்கூடிய தமிழர்கள் அவர்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த காணி உரிமை வழங்கப்படாதது மிகப்பெரிய அநீதியாக எங்களுக்கு தோன்றுகிறது. காந்திய சமதர்ம இயக்கத்தின் சார்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்து இங்கே கண்டி நுவரெலியா பகுதியிலே இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனையை உங்களிடையே பகிர்வது ஒரு சமூக கடமையாக நாங்கள் கருதுகிறோம். அந்த சமூக கடமையை முன்னிட்டு இந்த விஷயங்களை நீங்கள் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். மலையக தமிழர்கள் ஏறத்தாழ அவர்கள்தான் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த முதல் தலைமுறை தமிழர்கள். ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் இங்கே வந்தார்கள். இப்போது ஏறத்தாழ மலையகத்திலே தொழிலாளர்களாக 11 லட்சம் பேர் இருக்கிறார்கள். 11 லட்சம். வடக்கிலே ஏறத்தாழ 11 லட்சம், வடகிழக்கிலே முஸ்லிம் தமிழர்கள் 11 லட்சம் என்றால் இந்த மலையக தமிழர்கள் 11 லட்சம். இவர்களுக்கு ஓட்டுரிமை மட்டும்தான் உண்டு. அவர்கள் தேர்தல் வந்தால் ஓட்டு போடலாம், அவ்வளவுதான். அவர்களுடைய வாழ்க்கையிலே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை உங்களிடையே சொல்வது எங்களுடைய சமூக கடமையாகப்படுவதனாலே உங்களிடையே அதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக அவர்களுக்கு வீடு அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. வீடு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வீட்டிலே அவர்கள் வாழலாம், அவ்வளவுதான். ஆனால் அந்த வீட்டிற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. காணி உரிமை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த உரிமை அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் வாழலாம், வாழ்ந்து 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 சாகலாம், அதோட சரி. ஆனால் அவர்களுக்கு காணி உரிமை இதுவரை வழங்கப்படவில்லை.
எங்களுடைய முதலாவது கோரிக்கை என்னவென்றால், அவர்களுக்கு 200 வருடங்களாக வாழ்கிறார்கள், 7 தலைமுறைகளாக வாழ்கிறார்கள். இலங்கையினுடைய தேயிலை பொருளாதாரத்தை அதிகமாக அவர் முதுகெலும் பிடித்து அவர்கள் செயல்படுத்தக்கூடிய தமிழர்கள் அவர்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த காணி உரிமை வழங்கப்படாதது மிகப்பெரிய அநீதியாக எங்களுக்கு தோன்றுகிறது. எனவேதான் நேற்று அமைச்சரை சந்தித்து கூட ஒரு மனுவை கொடுத்திருந்தோம். அவருடைய அமைச்சர் வரவில்லை, யாழ்ப்பாணம் வரவில்லை. எனவே அவருடைய உதவியாளரிடம் எங்கள் நிலைப்பாட்டினை அவர்களுக்கு சொல்லி இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், முதலாவது காணி உரிமை வழங்க வேண்டும் என்பதை அவரிடத்திலும் சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் காணி உரிமை அவர்கள் வழங்கினால் அவர்கள் ஒரு வீட்டிற்கு விருந்தாளியாக இருந்துவிட்டு அந்த வீட்டிலிருந்து செல்வது போல அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஒரு வாடகைதாரர் கூட ஒரு கோயிலில் ஒரு வாடகைதாரர் இருந்தால் கூட கோயிலுக்கு வரி கட்டுவோம், அது வந்து இவ்வளோ உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்லாம் சொல்லுவான், கோயில் உரிமையாளர் சொல்லுவார்கள். இந்தியாவிலும் அப்படிதான், இங்கேயும் அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த உரிமை கூட அவர்களுக்கு கிடையாது. மிகவும் கொடுமையான ஒரு ஏறத்தாழ பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை விட அதிக கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழ் ஜாதி எங்க இருக்கிறது என்றால் அந்த ஜாதி தமிழ் ஜாதி நுவரெலியாவில் தான் இருக்கிறது.